NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி வல்லான் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக வந்திருக்கிறது இந்த வல்லான். இளம் தொழிலதிபர் ஒருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். அது ஏன், எப்படி, என்ன நடந்தது என்று அந்த கொலை வழக்கை விசாரிக்கும் காவல்துறை துப்பு கிடைக்காமல் திணறுகிறது. இந்த வழக்கு விசாரணை செய்ய சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுந்தர்சியிடம் உயரதிகாரி வழக்கை ஒப்படைக்கிறார். அவர் வரும் ஆரம்ப காட்சிகளை அசத்தியிருக்கிறார். அவர் பணியில் இல்லை என்றாலும் தொழிலதிபர் கொலை வழக்கின் பின்னணியில் தனது தனிப்பட்ட பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கலாம் என்ற நோக்கத்தில் விசாரணை மேற்கொள்ளும் சுந்தர்சி பல மர்ம முடிச்சுகளை அவிழ்த்தாலும் அடுத்தடுத்த கொலைகளால் மேலும் பல மர்மங்கள் அவரை சூழ்கிறது. இதற்கிடையே கொலை செய்யப்பட்டவரிடம் இருக்கும் ஏதோ ஒன்றுக்காக அரசியல்வாதியும் சில காவல்துறை அதிகாரிகளும் அவருக்கு எதிராக சதி செய்ய அவைகளை முறியடித்து கொலையாளியை அவர் எப்படி கண்டுபிடிக்கிறார், கொலைக்கான பின்னணி மற்றும் இந்த வழக்குடன் தொடர்புடைய அவரது பிரச்சனை என்ன ஆகிய கேள்விகளுக்கான விடையை விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் சொல்வதே வல்லான். படம் முழுக்க விறுவிறுப்பாக கொண்டு சென்று இயக்கியிருக்கிறார் இயக்குனர். சஸ்பென்ஸ் கடைசி வரை காப்பாற்றிருக்கிறார் சுந்தர்சி. துப்பு துலக்க ஆரம்பத்திலிருந்து படம் ரெக்க கட்டி பறக்கிறது. இயக்குனர் சுந்தர்சி மதகஜராஜா படம் மூலம் வெற்றி பட்டியலில் இடம் பிடித்திருந்தார். இந்த படம் மூலம் கதாநாயகனாக மிகப்பெரிய அளவில் கவனம் ஈர்த்துள்ளார். ஆரம்பம் முதல் முடிவு வரை அடுத்தடுத்து என்ன என்ற எதிர்பார்ப்புடன் ஜெட் வேகத்தில் படம் பயணிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபது தொடங்கும் இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் வெற்றி ஆண்டாக துவங்கியிருக்கிறார். இயக்கத்தில் ஜெயித்திருக்கிறார், நடிப்பிலும் ஜெயித்திருக்கிறார். டியூட்டியில் இல்லாத இன்ஸ்பெக்டராக நடித்திருக்கும் சுந்தர்சி ஆக்ஷன் காட்சிகளிலும் கொலை வழக்கை விசாரி காட்சிகளிலும் நேர்த்தியாக நடித்திருக்கிறார். கொலை கண்டுபிடிக்கும் நேர்த்திக்கு சபாஸ் போடலாம். தனது வருங்கால மனைவியின் கொடூர கொலையை பார்த்து கதறும் காட்சியிலும் சரி நடிப்பில் அசத்திருக்கிறார். கதாபாத்திரத்துக்கு மெருகேற்றும்படி நடித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் சார். படத்தின் நாய நாயகி தன்யா ஹோப் அழகாக இருக்கிறார். இன்னும் கொஞ்சம் நேரம் அவரை காட்டியிருக்கலாம் என்று சொல்லும் அளவுக்கு நிறைவான நடிப்பு. ஹெபா பட்டேல் கவர்ச்சியாக கலக்கியிருக்கிறார். இளைஞர்களுக்கு விருந்து. இளம் தொழிலதிபர் நடித்திருக்கும் கமல் காமராஜ், அவரது மனைவியாக நடித்திருக்கும் Abirami Venkatachalam, Chandini Tamilarasan, Arul D Shankar, Thalaivasal Vijay, Jayakumar, T S K என மற்ற வேடங்களில் நடித்திருக்கும் அனைத்து நடிகர்கள் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். ஊட்டி காட்சிகளை பார்வையாளர்களுக்கு கவனம் ஈர்க்கும் கோணத்தில் காட்சிப்படுத்தியிருப்பதோடு மிக சிறப்பாக காட்சிகளை அமைத்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர். இசையமைப்பாளர் சந்தோஷ் தயாநிதி சிறப்பாக இசையமைத்திருக்கிறார். படத்தொகுப்பை தினேஷ் பொன்ராஜ் அமை கவனித்திருக்கிறார். இயக்குனர் we are money Seyon அவர் தான் அந்த படத்தை இயக்கியிருக்கிறார். ஒரு கொலை, அதை சுற்றி நடக்கும் கதைக்கான திரைக்கதையை பல திருப்பங்களுடன் சிறு சிறு தொய்வு இல்லாமல் நகர்த்தி சென்று ரசிகர்களுக்கு முழுமையான கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். படத்தின் ஆரம்பத்திலே பார்வையாளர்களை கதைக்குள்ளே ஈர்த்துவிடும் இயக்குனர் மணி சேயோன் அனைத்து கதாபாத்திரங்களையும் திரைக்கதையில் முக்கிய பங்கு வகிக்க வைத்ததோடு நாயகனின் திருமண ஏற்பாடு, அதை தொடர்ந்து வரும் காதல் காட்சிகள், ஆக்ஷன் காட்சிகள் என அனைத்தையும் சுருக்கமாகவும் சுவாரஸ்யமாகவும் வடிவமைத்திருப்பது படத்திற்கு பெரும் பலமாகும். இதில் சுந்தர் சி, தான்யா ஹோப், ஹெபா பட்டேல், கமல் காமராஜ், அபிராமி வெங்கடாச்சலம், சாந்தினி தமிழரசன், தலைவாசல் விஜய், ஜெயக்குமார், டிஎஸ்கே இப்படி பல கலைஞர்கள் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் பங்கு பெற்ற நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள். வல்லவன் நிச்சயம் வெற்றி பெறுவான். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.